ஹாய்ங்க, எவ்வளோ கஷ்டமான சமையலாக இருந்தாலுமே நான் ஈஸியாக பண்ணிவிடுவேன். ஏன் பிரியாணி கூட நான் ஈஸியாக பண்ணிவிடுவேன். ஆனால் இந்த ரசம் தான் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிடுதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் ரசம் வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருங்க. ஸோ இது ஊறட்டும். இது ஊறுற கேப்பில் நம்ம என்ன பண்ணிடலான்னா, ஒரு 3 தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுக்கோங்க. ஸோ அப்போ தான் நல்லா கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொதிக்கிறதுக்கப்புறமா எடுத்து தக்காளி ஆற வச்சுட்டு புளியும் தக்காளியும் நல்லா ஒன்றா கரைச்சி எடுத்துக்கோங்க. கையிலே நல்லா கரைச்சி எடுத்திங்க அப்படின்னா தான் அந்த தக்காளியோட வாசம் சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லாவே கரைச்சி எடுத்துருங்க. ஸோ இப்போ இது கூட நம்ம வந்து ரசத்துக்கு தேவையானதை அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மல்லி, கொஞ்சமாக கட்டி பெருங்காயம், மிளகு, இது கூட லைட்டாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உங்கள்கிட்ட பச்சை மிளகாய் இருந்ததுன்னா பச்சை மிளகாவும் சேர்த்திக்கோங்க. இல்லை ஸோ நான் வரமிளகா முன்னாடியே சேர்த்திட்டேன். சேர்த்து இதை மட்டும் ஃபஸ்ட்டு பவுட்ரை அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லியோட தண்டு, ஸோ அதில் தான் வாசமே இருக்கும். கருவேப்பிலை இதையும் சேர்த்து சும்மா ஒரு 2 நிமிஷம் அரைச்சி எடுத்துட்டிங்க, அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போது பூண்டு, ஃபைனலாக பூண்டு சேர்க்கலாம். பூண்டு வந்து நீங்கள் தட்டியும் சேர்த்திக்கலாம், இல்லாட்டி மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு ஒரே ஒரு சுற்று போதும், அவ்வளோதான். அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பூண்டு ஜீரகம், அதில் கொஞ்சம் மட்டும் சேர்த்துட்டு மீதி கொஞ்சம் வச்சுக்கோங்க. தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை தாளிக்கிறதுக்கு வரமிளகா, கருவேப்பிலை, நம்ம பூண்டு அரைச்ச அந்த விழுது அது மட்டும் இருக்கட்டும். இப்போ தாளிச்சிடலாம். ஸோ சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, லைட்டாக வெந்தயம், 1/4 ஸ்பூனை விட கம்மியாக மல்லி, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம பூண்டு ஜீரகத்தை வந்து உள்ளே சேர்த்திடலாம். இது சேர்க்கும்போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்க ரசத்தை எடுத்து உள்ளே ஊற்றிடலாம். கருக விட்டுறக்கூடாது. ஸோ கருக விடுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ரசத்தை ஊற்றிடணும். அவ்வளோதான். இப்போ ரசம் ரெடியாக போகுது. இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதாவது ரசம் வந்து எப்போவுமே கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணணும். அந்த பொங்கி வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜை நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ அந்த டைமில் தான் ஆஃப் பண்ணணும். இது நல்லா நுரைச்சி வரட்டும். பாருங்கள், சைடு ஓரங்களெல்லாம் கொதிக்க ஆரம்பிக்குது. இதை கொதிக்க விடவே கூடாது. ஸோ நல்லா ஓரத்தில் வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு நல்லா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க.
அப்படியே மேலால் தூவி விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், கம கமன்னு சூப்பரான ரசம் ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், ரசத்தில் நீங்கள் ரசம் வச்ச உடனே அதை தட்டு போட்டு மூடிடுங்க. இல்லை அப்படின்னா அதோடய வாசனை வெளியில் போயிடும், நல்லா இருக்காது. ஸோ இது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான ரசம் ரெடி. சூடான சாதத்தில் ரசம் பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா இதை விட வேறு ஒரு காம்பினேஷன் இருக்கவே இருக்காதுன்னு சொல்லுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வாசம் போகாமல் இருக்க டக்குன்னு மூடி வச்சிடலாம். Thank you.